Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கன்னா கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட இன்றைய அறுவடை. இது வந்து ஃபார்ம் ஹவுஸோட அறுவடை தாங்க. இது சூரணம் செடி. பாருங்கள் எவ்வளோ கொத்து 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 கொத்தாக காய்ச்சிருக்கு. இது வந்து ப்ரௌன் கலரில் காய்க்கிறது. இது நல்லாவே ஸ்வீட்டாக இருக்கும். இதோட பழம் வந்து ஒரு மாதிரி சாப்பிட சுர்ருன்னு பிடிக்குங்க. நாகப்பழ டேஸ்ட்டு தான் இருக்கும், சுர்ருன்னு பிடிக்கும். இதில் நான் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கேன். எல்லோ கலர் ஒன்று, அதாவது ஆரஞ்சு கலர் ஒன்று, இந்த ரெட் கலரில் காய்க்கிறது ஒன்று. ஸோ இது வந்து பர்படாஸ் செடி. அப்புறம் கொஞ்சம் இது என்னங்க தம்பட்டை அவரை. இதெல்லாம் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். அதை விட ஒரு யூனிக்கான காய்கறியை நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோங்க. ஆனாலும் என்னோடய சேனலை லைக் மட்டும் பண்ணிடாதீங்க, ஓகேவா? ஸோ அதாவது ஒரு யா ஒருத்தங்க வித்தியாசமாக ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு கூட நம்ம ஆளுங்க தள்ளிக்கிட்டே போயிடுறாங்க. சரி, ஓகே, எனிஹோ சாப்பிட போகிறது நம்ம தானே, அதனால் பிரச்சனை இல்லை. இது ஏன் இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா எல்லாராலும் எல்லாம் முடியுன்றதுக்காக தாங்க போடுறேன். ஸோ நம்ம கிளைமேட்டுக்குமே ஜுக்கினி எல்லாம் நல்லாவே வருது. இது என்னோடய மூணாவது அறுவடை ஜுக்கினி. பார்த்திங்கன்னா இப்போது க்ரீன் கலரும் காய்ச்சிட்ருக்கு. நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. நூடுல்ஸு, பாஸ்தா இதிலெல்லாம் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கு. கூடவே அழகான குட்டி பம்கின், அதாவது குட்டி பூசணிக்காங்க. இது காய் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். பழுத்த உடனே இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் மாறிடும். ரொம்ப ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான கலருங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பண்ணாதவங்க பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா வர நாட்களில் இதுகளோட விதைகளெல்லாம் நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுவேன். விதைகள் வேணுன்றவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நம்மளோட ஓவராலான அறுவடை சூரணம் சரி. அப்புறம் கொஞ்சம் ரோஜா பூக்கள் வந்து நிறைய இருக்குது. வழக்கம் போல் இதையும் கொஞ்சம் பறித்து நம்ம காய வச்சு வச்சுக்கலாம் டீ போடுறதுக்கு, ஓகேவா? ஸோ இதையும் பறிச்சிக்கலாம். நிறைய இருக்குதுங்க ரோஜா பூ, நல்லா பூக்குது. வெயிலுக்கு எங்கே பூக்காதோன்னு பார்த்தேன், நல்லாவே இந்த ஒயிட் ரோஸ் பூக்குது. கூடவே கொஞ்சம் மல்பரியும் இருக்குது, அதையும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். ஸோ சூரியனம் செடி, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்பரி, அப்புறம் ஆஸ்திரேலியன் செடார்பே செடி, ரோஜா, தம்பட்டை அவரை, ஜுக்கினி, அப்புறம் நம்மளோட கார்டனில் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்டிங் இந்த குட்டி பம்கின் தாங்க, ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய ஸோ இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நம்ம வழக்கம் போல் நம்மளோட வேலைகளை ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணி பண்ணுவோம். என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். பிரச்சனைகளை தள்ளி விடுங்க. இன்றைக்கி இருக்க பிரச்சனை நாளைக்கு இல்லைங்க, ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பாய்.